ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, அருள்மிகு பழனி ஆண்டவர் கலைக்கல்லூரியிலிருந்து ஒரு வேலையை வெளியிட்டிருக்காங்க. என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. அதாவது ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு காலேஜ் ஒர்க்கு. அதாவது அருள்மிகு பழனி ஆண்டவர் மகளிர் கல்லூரி, இது ஒரு வந்து கேர்ள்ஸ் காலேஜ் பழனியில் இருக்குது. இங்கே வந்து ஆசிரியர் பணியிடங்கள் மற்றும் ஆசிரியர் அல்லாத பணியிடங்களுக்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. என்னென்னா, ஆசிரியர் பணியிடங்கள் வந்து ஆங்கிலம், வணிகவியல், கணினி அறிவியல், தாவரவியல், விலங்கியல், வணிகவியல் இந்த துறைகளுக்காக அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதேமாரி ஆசிரியர் அல்லாத பணியிடங்கள்னால் ஆஃபீஸ் ஒர்க்குன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒர்க்கு. ஸோ அந்த ஒர்க்குக்கான அறிவிப்பையும் வெளியிட்டிருக்காங்க. அது என்னென்னா, தட்டச்சர் 2 போஸ்ட்டும் அலுவலக உதவியாளர் 2 போஸ்ட்டும் சொல்லியிருக்காங்க. அப்புறம் இந்த போஸ்ட்டுக்கெலாம் வந்து நோ எக்ஸாம்னு சொல்லியிருக்காங்க, ஒன்லி இன்டர்வியூன்னு மட்டும் சொல்லியிருக்காங்க. ஸோ இன்டர்வியூ வச்சு தான் இந்த போஸ்ட்டுக்கு ஆள் எடுக்க போகிறாங்க. ஸோ நீங்கள் எக்ஸாம்லாம் எழுதணும்னு அவசியம் இல்லை. ஸோ நீங்கள் டேரெக்டாக நீங்கள் காலேஜில் இன்டர்வியூ வைப்பாங்க. ஸோ இன்டர்வியூ அட்டன் பண்ணி உங்களுக்கு கரெக்டான எலிஜிபிள் இருந்துச்சுன்னா அவங்க அந்த போஸ்டிங் உங்களுக்கு கொடுப்பாங்க. இந்த போஸ்ட்லேயே வந்து இன்டர்வியூ நடைபெறும் இடம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். வால்கன் இன்டர்வியூ நடைபெறும் இடம் வந்து அருள்மிகு பழனி ஆண்டவர் பாலிடெக்னிக் கல்லூரின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அங்கே தான் இன்டர்வியூ இருக்கும், வேறு எங்கேயுமே இன்டர்வியூ இருக்காது. இந்த போஸ்ட்டுக்கு வந்து மோஸ்ட்லி பழனியில் இருக்கிறவங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. ஆனால் மற்றபடி எல்லா ஊரில் இருக்கிறவங்களும், தமிழ்நாட்டில் உள்ள எல்லா ஊரில் இருக்கிறவங்களும் வந்து அப்ளை பண்ணலாம். ஆனால் மோஸ்ட்லி பழனியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. ஏன்னா அந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறவங்களுக்கு தான் அவங்க மோஸ்ட்டாக இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த இதில் யாரும் எலிஜிபிள் ஆகலை அப்படின்னா மற்ற டிஸ்ட்ரிக்கு அவங்க யார் எலிஜிபிளோ அவங்களுக்கு அந்த போஸ்டிங் ஒதுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் இந்த நோட்டிஃபிகேஷன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆசிரியர் பணியிடங்களுக்கு பிஹெச்டி முடிச்சிருக்கணும், நெட்டு ஸ்லெட்டு பாஸ் ஆகிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஆசிரியர் அல்லாத பணியிடங்கள், அதாவது ஆஃபீஸில் வேலை பார்ப்பாங்களா, அந்த போஸ்ட்டுக்கு வந்து தட்டச்சு 2 கேட்டிருக்காங்க. தட்டச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக டைப்பிங் முடிச்சிருக்கணும். ஸோ அவங்க தான் அப்ளை பண்ண முடியும். அதுக்கப்புறம் அலுவலக உதவியாளருக்கு 2 கேட்டிருக்காங்க. அதுக்கு எப்படியும் 10th qualification தான் கேட்டிருப்பாங்க. ஸோ 10th மேலே முடிச்சவங்க தான் அப்ளை பண்ண முடியும். அப்புறம் இந்த போஸ்ட்டுக்கு எப்படி அப்ளை பண்ணிவிட்டு எப்படி இன்டர்வியூ வரணும்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர்கள் தங்கள் சுய விவர குறிப்பினை அவங்க வெப்சைட் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பதிவேற்றம் செய்து பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்ப படிவத்தினை பதிவிறக்கம் செய்து உரிய சான்றிதழ்களுடன் 6/8/2024 அன்று காலை 10 மணி முதல் மாலை 4 மணி வரை இன்டர்வியூவில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க கொடுத்துருக்க வெப்சைட்டில் ஒரு ஃபார்ம் இருக்கும். அந்த ஃபார்மில் ஃபில் பண்ணி அப்லோட் பண்ண சொல்லிட்டு அதுக்கு பிரிண்ட் எடுத்துகிட்டு அதை வச்சு நீங்கள் இன்டர்வியூக்கு கொண்டு போய் காட்டணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணணும், கண்டிப்பாக அந்த வெப்சைட்டில் போய் தான் அப்ளை பண்ணிவிட்டு பிரிண்ட் எடுத்து கொண்டு போய் அவங்ககிட்ட காட்டணும். ஸோ யார் எலிஜிபிள் கண்டிட்டு அவங்களுக்கு அந்த போஸ்டிங்கை அவங்க ஒதுக்குவாங்க. சரியா? முக்கியமாக டேட் மறந்துடாதீங்க, 6/8/2024, அதாவது 6ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் இந்த இன்டர்வியூ இருக்குது. ஸோ மறந்துடாதீங்க. எலிஜிபிள் கேண்டிடேட் போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு வேலை கிடைக்க வாழ்த்துக்கள். இன்னொரு முக்கியமான விஷயம், இது வந்து ஒரு தற்காலிக ஜாப் தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஒரு அரசாங்க உத்தியோகம் அல்ல, இது ஒரு கான்ட்ராக்ட் பேசிஸில் அந்த ஒர்க் நீங்கள் பண்ணுவீங்க. ஸோ இது அரசாங்க உத்தியோகம் அல்ல. இந்த ஜாப் உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் மட்டும் அப்ளை பண்ணிவிட்டு போய் இன்டர்வியூவில் கலந்துக்கோங்க. Thank you.